அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025. சனி பகவான் நவம்பர் 27ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம கம்ப்ளீட்டா டீடெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு நான்காவது ராசியை வரக்கூடியது கடகம். கடக ராசி மற்றும் கடக ராசியுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இப்போ சனி பகவான் நமக்கு பாகிஸ்தானத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அஷ்டம சனி விலகி பாகிய சனி போயிட்டு இருக்கு. பாகிய சனியில வக்ர சனி ஓரளவுக்கு நமக்கு பரவாயில்லை. இந்த வக்ர காலகட்டத்துல நிறைய ரிலீஃப்மெண்ட் வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு கொடுத்துச்சு, நிறைய வாய்ப்புகளையும் கொடுத்துச்சு. இப்ப பாகிய சனி ரீஸ்டார்ட் ஆக போது இருந்தாலும் வந்து ஜனவரி மாதம் வரைக்கும் குருவுடைய பார்வையில அந்த சனி பகவான் வந்துருவாரு. பாகிய சனி நமக்கு வந்து பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது. ஜனவரிக்கு மேலதான் சில மாற்றங்கள், சில குழப்பங்களை இந்த பாகிய சனி கொடுக்க வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் வந்து சனி பகவான் நமக்கு வந்து பார்த்தோம்னா 7, 8க்குரிய ஒரு கிரகம். ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது யோகம் தான், நல்ல அமைப்பு தான். அஷ்டமாதிபதி ஒன்பதுல இருக்கிறது சில நிலைகள்ல குற்றமாக இருந்தாலும் அது பெருசா நமக்கு பாதிப்புகளை கொடுக்கறது இல்லை. இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு. அஷ்டம சனி விலகுனுச்சு, அடுத்து அஷ்டம ராகு வந்து உட்காந்துச்சு. அதே மாதிரி வந்து அஷ்டம ஸ்தானத்துல குருவுடைய பார்வையும் இந்த நேரத்துல மிஸ்ஸிங். ஒரு 2 மாசத்துக்கு குரு பார்வை இருக்காது. குரு பகவான் கடகத்துல உச்சமா இருப்பாரு. ஜென்ம குரு வேற நடந்துட்டு இருக்கும். அதிசாரமா பயிற்சியாகி ஜென்மத்துல உச்சமா குரு பகவான் டிராவல் பண்ணுவாரு. சோ இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் வருது. இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி நமக்கு எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதன் வகையில சில குழப்ப அமைப்புகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா உள்ள விஷயங்களை பார்க்கலாம். முதலாவதா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து குருவுடைய பார்வை வாங்கி டிராவல் பண்றாரு. ஒன்பதுல இருக்கக்கூடிய சனி பகவான் தந்தையால ஏற்பட்ட மன உளைச்சலை சரி செய்வார். தந்தை வழி உறவுகளோடு ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வார். தந்தையால ஆதாயம் கிடைக்கும். தந்தையால ஆதாயமே கிடைக்கலனாலும் அவர்களால தொந்தரவு எதுவும் இருக்காது. அடுத்தது ஒன்பதுல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து கொஞ்சம் பயணங்களை கொடுப்பார், வெளியிடங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். குரு பார்வை வாங்கிய சனி அப்படிங்கிறதுனால இடம் மாற்றத்தை கொடுப்பாரு, பயண யோகத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும். ஸோ அதுக்கு வந்து இந்த நேரம் பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம் நீண்ட தூர பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் இடமும் ஒரு வகையில பயணத்தை குறிக்கக்கூடிய இடம் தான். ஏழு கூடியவர் ஒன்பதுல இருக்கும்போது அதுவும் குரு பார்வையில இருக்கும்போது பயண யோகத்தை கொடுத்துருவாரு. எனவே பயணம் சார்ந்த வகையில ஆதாயமும் உண்டு. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். தங்க அணிகலன்கள் அடகுல இருக்குன்னா அதை மீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசா தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அல்லது அந்த சிந்தனையாச்சும் கொடுக்கும். ஸோ அதுவும் நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த கருத்து போராட்டம் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணையோட சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறவங்களாம் இப்போ ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மீண்டும் பழைய மாதிரி மகிழ்ச்சியா நாட்களை தொடர்றதுக்கெல்லாம் தயாராவாங்க. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். இந்த அதிசாரமா வரக்கூடிய இந்த குரு பகவான், அதுலயே வந்து சனி பார்வை நமக்கு வந்து மிக முக்கியமான இடங்கள்ல பதியுது. இருந்தாலும் குரு பார்வையில சனி பகவான் இருக்கிறதுனால சுப விசேஷங்கள், சுப மாற்றங்களுக்கான அறிகுறிகளை கொடுப்பாரு. திருமண முயற்சிகள்ல இருக்கீங்கன்னா அந்த திருமண முயற்சிகளை சுப செய்தி கிடைக்கும். இந்த நேரத்துல முயற்சி பண்ணீங்கன்னா டக்குன்னு அது கிளிக் ஆயிடும். ஏழாம் இடம் சுபத்துவம் ஆகுது. ஏழாம் அதிபதி பாகியத்துக்கு போயிடுறாரு. திருமண முயற்சிகள் வெற்றியாகும். திருமண முயற்சிகளை நல்ல செய்தி கிடைக்கும். திருமண வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு பாசிட்டிவா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது நண்பர்களால ஆதாயம், நண்பர்களோடு ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். புதிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். புதிய நண்பர்களால ஆதாயம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கு. பிரிந்த நண்பர்கள், நண்பர்களோட ஏற்பட்ட பிரச்சனை அதுவும் இந்த நேரத்துல சரியாகும். அடுத்து கூட்டு தொழில இருந்த வில்லங்கம் பிரச்சனைகள்லாம் சரியாகும். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தொழில் கூட்டாளிகளோட ஏற்பட்ட மன வருத்தங்கள்லாம் சரியாகும். கூட்டு தொழில நல்ல லாபம், பொருளாதார அபிவிருத்தி, அட்லீஸ்ட் நீங்க போட்ட முதலையாச்சும் ரிட்டர்ன் எடுத்துடலாம். ஸோ அதுக்கு இந்த நேரம் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது தொழில், உத்தியோகம் இதெல்லாம் அனலைஸ் பண்ணும்போது உத்தியோகம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கு. உத்தியோகத்துல சூப்பர் பாசிட்டிவா எதுவும் இல்லை, பட் பரவாயில்ல, ஓரளவுக்கு சுபத்துவமா இருக்கு. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சக ஊழியர்களோட அனுசரிச்சு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. எனவே உத்தியோகம் சார்ந்த வகையில மேஜரா ட்ரபிள் இல்லை. இருந்தாலும் உழைக்கிற உழைப்புக்கான ஊதியம் கிடைக்காது. எஃபோர்ட் அதிகமா போடுவீங்க, அதிக நேரம் உழைப்பீங்க, ஆனா அதுக்கான ஒரு இன்கிரிமெண்ட் கிடைக்காது. நம்ம உழைக்கிற உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லைங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். அது ஒரு மைனஸ் மட்டும் தானே தவிர மற்றபடி மேஜரா எந்த ட்ரபிளும் இல்ல உத்தியோகம் சார்ந்த வகையில. தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் சுபத்துவமா தான் இருக்கு. இருந்தாலும் தொழில சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். தொழிலை வந்து நல்லா தொடர்ச்சியா அதை வழி நடத்த முடியல, தொடர்ச்சியா அதை நல்லா செய்ய முடியல. தொழில ஏதோ ஒரு மாதிரி தடங்கள் தடுமாற்றங்கள் வர மாதிரியான ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். அதே மாதிரி வந்து போட்ட முதல்ல வந்து ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா 11ஆம் இடம் வந்து சனியோட பார்வையில இருக்கு. எனவே வந்து நமக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்கிறதுல சில தடங்கள் தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். ஒரு செய்யற தொழில ஒரு திருப்தி இருக்காது. சிம்பிளா சொல்லணும்னாக்கா நம்ம ஏதோ ஒரு விஷயத்த பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நம்ம பண்ணுவோம், ஆனா அந்த அளவுக்கு அது பிக்கப் ஆகலையேங்கிற மாதிரியான ஒரு விரக்தி மனப்பான்மையை கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து உத்தியோகம் தொழிலுடைய கண்டிஷன். ஆனா பரவாயில்ல, கணிசமான வரவு இருக்கு, தேவைகள்லாம் நிறைவாகுது, தேவைகள்லாம் ஓரளவுக்கு பூர்த்தி ஆகுது, நம்ம ஆசைப்படுறத மனசுல நினைக்கிறத செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது இந்த டைமிங்ல எதுல எல்லாம் நம்ம வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும், கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஃபேமிலி. ரெண்டாம் இடத்துல கேது, குருவும் ஜென்ம குருவா வந்துடுறாரு. லக்னத்துல வந்து உச்சமாகறாரு. குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பாதி சுபர் பாதி அசுபர், ஆறு கூடியவராகவும் வந்துடுறாரு, பிளஸ் வந்து 9ஆம் அதிபதியாகவும் வந்துடுறாரு. அவர் வந்து லக்னத்துல வந்து உச்சமாகறாரு. ஃபேமிலியில தந்தை வழி ஆதரவு உண்டு. தந்தையால உங்களுக்கு ஒரு வகையில ஒரு ஃபேவரான ஒரு பாயிண்ட்லாம் உண்டு. இருந்தாலும் குடும்பத்துல கொஞ்சம் அக்கறை தேவை. குடும்ப உறுப்பினர்களோட ஒத்து போகாத அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தாய் மாமனால ஆதரவு உண்டு. தாய் மாமன் வழியில ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்லாம் கிடைக்கும். தாய் மாமனுடைய சப்போர்ட்லாம் கிடைக்கும். அதெல்லாம் ஓரளவு பாசிட்டிவா இருக்கு. இருப்பினும் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளை நிதானமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களோட அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சுவார்த்தைகள்ல நம்ம ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கணும். பேசக்கூடாத வார்த்தைகளை ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஒன்னா இருக்கும்போது பேசிடக்கூடாது. இந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு வார்த்தைகளை அப்படியே வெளியில கொட்டுவோம். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால பேச்சுவார்த்தைகளை நம்ம கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கும்போது தனஸ்தானத்துல கேது இருக்கும்போது பொருளாதார ரீதியா கொஞ்சம் சிரம அமைப்புகளை கொடுக்குறாரு. அதுவும் பகை வீட்டுல வேற கேது இருக்காரு. எனவே வந்து பொருளாதாரத்துல திருப்தி அடைய முடியாது. அதுதான் ஒரு மைனஸ். நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், பொருளாதாரத்துல தன்னிறைவு அடைய முடியாத ஒரு மனநிலையை கொடுக்கும். ஆனா பொருளாதாரம் வரும், நம்முடைய தேவைகள் நிறைவாகும், ஃபேமிலியுடைய தேவைகள் எல்லாம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம், குடும்பத்துடைய எண்ணங்களை பூர்த்தி பண்ணுவோம். இருந்தாலும் எதுலையும் திருப்தி அடைய முடியாது, தன்னிறைவு அடைய முடியாத ஒரு மனநிலையை ஒரு ஓரமா கொடுக்கும். அதுல மாற்றுகிறது இல்லை. குடும்பத்துல பொருளாதாரம் சார்ந்த சில வாக்குவாதங்கள் வரலாம். குடும்ப உறுப்பினர் கூட கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பேசிக்கா பாத்துக்க வேண்டிய விஷயம். அடுத்தது சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல சனியுடைய பார்வை உண்டு. மூணுல சனி பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. முயற்சி தடையை கொடுக்கும், ஒரு மாதிரி பய உணர்வு கொடுக்கும், ஓவரா யோசிக்கிற குணத்தை கொடுக்கும், ஓவரா திங்க் பண்ற ஒரு அமைப்பு, தேவையில்லாத நடக்காத விஷயங்களெல்லாம் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி வந்து தைரிய குறைவு அதை கொடுக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்படுற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியை வந்து இந்த மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கிரியேட் பண்ணும். இளைய சகோதரத்துவத்தோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். இளைய சகோதரத்துவத்துடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். மேலும் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்டை அயலாளர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். ஏதாச்சும் பக்கத்துல இருக்கிறவங்க கூட ஏதாச்சும் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து அந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில தடுமாற்ற அமைப்புகள் இருக்கும். நீங்க சொல்ல வர விஷயத்த சரியா கன்வே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் கிரியேட் ஆகலாம். கொஞ்சம் பதட்ட குணம் இந்த நேரத்துல வெளிப்படலாம். ஸோ இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த வகையில சில தடுமாற்றங்கள் இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். அடுத்தது சனி பகவானுடைய மூன்றாவது பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா அது நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல பதியுது. 11ஆம் இடத்துல சனி பார்வை பதியும் போது சரியான லாபம் கிடைக்காது, நம்ம எதிர்பார்க்கிற பொருளாதாரம் கிடைக்காது, நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுல சில தடுமாற்றங்கள் இருக்கும். குறிப்பா பொருளாதாரம் அதுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை யோசிப்போம், இதை வந்து இந்த நேரத்துல நம்ம வாங்கணும்னு ஒரு ஐடியா பண்ணுவோம், அதுக்கு வந்து பொருளாதாரம் ஒரு தடையா இருக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு வந்து நமக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு. 9ஆம் அதிபதி லக்னத்திலேயே இருக்காரு, அதாவது ராசியிலேயே வந்து உச்சமா டிராவல் பண்றாரு. நல்லா அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டு. எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி இப்ப கிரியேட் ஆகும். இருப்பினும் தன்னிறைவு அடைய முடியாத மனநிலை கொடுக்கும். அதுதான் ஒரு மைனஸ். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து சனியுடைய மூன்றாம் பார்வை 11ல இருக்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் சில குழப்ப அமைப்புகள், சில வாக்குவாத அமைப்புகள் ஏற்படலாம். மேலும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி பணம் சார்ந்த வகையில கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும்.
அடுத்தது சனி பகவானுடைய 10வது பார்வை நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்திற்கு 6ஆம் இடத்துல பதியும். 6ஆம் இடத்துல சனி பார்வை பதியும் போது பார்த்தோன்னா ஒண்ணு உத்தியோகத்துல சுமை அமைப்பை கொடுத்துரும். உத்தியோகத்தை மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவை கொடுக்கும். இந்த உத்தியோகத்தை வந்து நம்ம எப்படியாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். மாற்றத்தை பற்றி யோசிக்க வைக்கும். சக ஊழியர்களோட சில சமயங்கள்ல கொஞ்சம் முரண்பாடான அமைப்புகள் ஏற்படும். இருந்தாலும் வந்து 6ஆம் அதிபதி லக்னத்துல இருக்காரு, சில சப்போர்ட்லாம் உண்டு. சில சமயங்கள்ல ஒரு மாதிரி கொஞ்சம் முரண்பாடான அமைப்புகள் ஏற்படும். அப்போ மட்டும் நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். இந்த நேரத்துல வந்து கடன் சுமை இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆல்ரெடி கடன் இருக்குன்னா அதை கட்டி முடிக்கிறதுல முனைப்பா இருப்பீங்க. அல்லது அந்த நேரத்துல கடன் சிந்தனையை கொடுக்கும். கடன் வாங்கி எதுலையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாமா, கடன் வாங்கி நம்ம ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாவை பேசிக்கா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த பய உணர்வுகளை கொடுக்கும். இதான் ரொம்ப முக்கியம், ஹெல்த். ஏன்னா வந்து அஷ்டமத்துல வந்து ராகு, குரு பார்வை வேற இப்போ 2 மாசத்துக்கு ராகுக்கு வந்து மிஸ்ஸிங்கா இருக்கும். எனவே இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருக்க வேண்டியது அவசியம். உடல் ரீதியா சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் அதிபதி ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு, இருந்தாலும் குரு பார்வை 8ல மிஸ் ஆகுது. எனவே ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் வரலாம். குறிப்பா வந்து பார்த்தோம்னா கழிவு நீக்க உறுப்புகள், மர்ம உறுப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வந்துட்டு போகும். ஏன்னா 6ஆம் இடம் சனியுடைய ஆதிக்கத்துல இருக்கு. இல்ல வயிறு சம்பந்தமான உபாதைகள், செரிமான கோளாறு, டயத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை, வயிற்றுல அல்சர் பிரச்சனை வருது, குடல் ஏற்றம் ஏற்படுறது, அதே மாதிரி வந்து கழிவு நீக்க உறுப்புகள் ஏதாச்சும் பிரச்சனை வருது, கண் சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வருது, கண்ணு பல்லு இதுல ஏதாச்சும் பாதிப்புகள் வருது. குறிப்பா 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த 2025ல ஒரு முறையாச்சும் பல் சார்ந்த வகையில பிரச்சனை அப்படிங்கிறது வந்துட்டு போயிருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறாரு. எனவே வந்து முகம், பல்லு இது சார்ந்த வகையில பிரச்சனைகள் ஏற்படும். 8ல ராகு இருக்கிறதுனால வந்து இளைப்பு நோய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். அதாவது வந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு ஏறாது, உடல் வந்து ஏதோ வீக் ஆயிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இளைப்பு அப்படிங்கிற ஒரு நோய் வரும். எவ்வளவு குண்டா இருந்தாலும் அவங்க ரொம்ப இளைச்சு போற ஒரு அமைப்பு கொடுக்கும். மற்றவங்களுடைய கண்களுக்கு ரொம்ப வீக்கா இருக்கிற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியை வந்து இந்த அஷ்டம ராகு கொடுக்கும். எனவே நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. தூக்கமின்மைங்கிற பிரச்சனை இருக்கும், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஜென்மகுரு வேற ஆக்டிவேஷன் ஆக போகுது, 8ல வேற ராகு, சொல்லவே வேணாம். தூக்கமின்மைங்கிற ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, இந்த ப்ராப்ளம்லாம் வரும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ஹெல்த்தியான டயட்டை மெயின்டைன் பண்ணுங்க. அதே போல கண்ட நேரத்துல சாப்பிடாதீங்க. ஸோ அதுவும் நான் உங்களுக்கு ஒரு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா வந்து காலையில சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை வந்து சம்பந்தமே இல்லாம காலையிலேக்கும் மதியானத்துக்கும் நடுவுல சாப்பிடுவாங்க. அந்தந்த நேரத்துக்கு எது சாப்பிடணுமோ அதை சாப்பிடுங்க. டயட்டை வந்து கொஞ்சம் ப்ராப்பரா ஷெட்யூல் போட்டு மெயின்டைன் பண்ணுங்க. சரியான சரிவிகித உணவுகளை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் முக்கியமான விஷயமா இருக்கு. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுகள், பழ வகைகள் அதிகமா எடுத்துக்கணும். அதிகமா பச்சை காய்கறிகள் எடுத்துக்கோங்க. கீரை வகைகள் அதிகமா சேர்த்துக்கோங்க. அஷ்டமஸ்தானம் வீக்கா இருக்கு, இரும்பு சத்து குறைபாடுலாம் ஏற்படும். எனவே வந்து இந்த நேரத்துல அதிகமாக கீரை வகைகளை எடுத்துக்கோங்க. அதாவது முருங்கைக்கீரைன்னு சொல்லுவோம். முருங்கைக்கீரை கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாம சாப்பிடுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் முக்கியமா பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஹெல்த் தான் நான் முக்கியமா சொல்லுவேன். கடகம், கடகத்துடைய நட்சத்திரங்களுக்கு உடல் ரீதியாக சில கவனம், அக்கறை அப்படிங்கிறது செலுத்திக்க வேண்டியது அவசியம். மற்றபடி வந்து பார்த்தோம்னா மற்ற விஷயம்லாம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. இது பெரிய அளவுல நெகட்டிவா இல்லை.
அடுத்தது கல்வி சார்ந்த வகையில ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம அனலைஸ் பண்ணும்போது உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமான ஸ்ட்ரகிள் இருக்கும். மற்றபடி 4ஆம் இடம்லாம் பெருசா பாதிக்கப்படலை. அதனால கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் சுப மாற்றங்கள் உண்டு. படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். படிப்பு சார்ந்த வகையில முன்னேற்றங்கள் ஏற்படும். அதுல மாற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் உயர்கல்வி PhD லெவல்ல இருக்கிறவங்க, மாஸ்டர் டிகிரி பண்றவங்க, இவங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரகிளான அமைப்பு, குழப்ப அமைப்பு, அதிகமா யோசிக்க வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் அந்த நேரத்துல கிரியேட் ஆகும். மற்றபடி வந்து இந்த டைமிங்ல கல்வி சார்ந்த வகையில மேஜரா எந்த ட்ரபிளும் இருக்காது. அடுத்தது தந்தை வழி உறவுகள், மேலும் தந்தையார் சார்ந்த வகையில இருந்த வருத்தம் அதெல்லாம் சரியாகும். தந்தைக்கு உடல் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அதெல்லாம் இப்ப நியூட்ரல் ஆகும். தந்தை வழி ஆதரவுலாம் கிடைக்கும். தந்தையாருடைய ஆதரவு கிடைக்கும். இதெல்லாம் சுபத்துவமா தான் இருக்கு. மேலும் இந்த நேரத்துல ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது. வம்பு வழக்கு பிரச்சனைன்னு எதுலையும் போய் இறங்கக்கூடாது. ஏன்னா 8ஆம் இடம் ஆக்டிவ்ல இருக்கு, அஷ்டமஸ்தானம் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட இருக்கணும், கவனத்தோட இருக்கணும். யாருக்கும் வந்து நான் சப்போர்ட் பண்ணிட்டு போறேன், நான் வந்து ஜாமீன் கையெழுத்து போட போறேன் அப்படின்லாம் போய் எதுலையும் போய் மாட்டிக்க வேண்டாம். ஸோ இதுல கொஞ்சம் அக்கறையோட இருங்க. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். இதுல நம்ம அனலைஸ் பண்ணும்போது திரிகோண ஸ்தானங்கள்லாம் வந்து கொஞ்சம் வலிமை அடையுது. குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த நேரத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. அடுத்த ஒரு 2 மாதம், அதாவது ஜனவரிக்குள்ள சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ ஒரு தகுந்த பரிசோதனை, அதாவது தகுந்த மருத்துவ ஆலோசனை அடிப்படையில ஒரு சுப செய்திகள்லாம் கிடைச்சிரும். அல்ல குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்றவங்களுக்கு இந்த நேரம் வந்து கொஞ்சம் ஃபேவரா தான் இருக்கு. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் நீங்க அக்கறை பண்ணிக்கணும். சரியான நியூட்ரிஷன்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டா எடுத்துக்கணும். மருத்துவர் சொல்லக்கூடிய ஆலோசனையை கரெக்டா நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்றது சிறப்பு. ஸோ அதை நீங்க ப்ராப்பரா பண்ணாலே வந்து அந்த நேரத்துல சுப செய்திகள் மிக விரைவாக கிடைச்சிரும். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த வருத்தம் குழப்பம்லாம் சரியாகும். பிள்ளைகளோடு ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் சரியாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி இருக்கக்கூடிய கவலைகள்லாம் குறையும். பிள்ளைகளால இப்ப மகிழ்ச்சி, ஆனந்தம், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சுப மாற்றம், சுப வளர்ச்சி, பிள்ளைகளுக்கு வந்து சுப விஷயம் பண்ணணும்னு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா அது இப்போ கிளிக் ஆகும். சுப விஷயம் சம்பந்தமான நல்ல மாற்றங்களை அந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்து காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கையை கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு இந்த நேரம் ஃபேவரா இருக்கு. காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாம். இப்போ ஃபேமிலியில வந்து பேசலாம். இருந்தாலும் 2ல கேது இருக்கிறதுனால சில எதிர்ப்பு அமைப்புகள் இருக்கும், சில குழப்ப அமைப்புகள் இருக்கும். இருப்பினும் குரு பார்வை 7ல இருக்கிறதுனாலையும் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இது ஓரளவுக்கு நல்ல செய்தியை நமக்கு கொடுத்துரும். ஸ்டார்டிங்ல எதிர்ப்பு இருந்தாலும் அது ஃபைனல் ரிசல்ட்டா உங்களுக்கு ஃபேவரா கொண்டு வந்து சேர்த்துரும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன். அடுத்து இந்த நேரத்துல ஏதாச்சும் பரிகாரம் பண்ணலாமா, ஏதாச்சும் ரெமெடிஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்துல பிரச்சனை அதிகமா இருக்கு, ஃபேமிலியில வாக்குவாதம் அதிகமா இருக்கு, குறிப்பா திருமணமானவர்களுக்கு குடும்பத்துல கொஞ்சம் நெருக்கடியான அமைப்பு, கஷ்டமான அமைப்பு இருக்குனாக்கா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல தான தர்மங்கள் செய்யறது நல்லது. பசியோடு இருக்க ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. அது குறிப்பா உங்க கையால சமைச்சு கொடுக்கறது இன்னும் விசேஷம். உங்க கையால நீங்க ஓனா ப்ரிப்பேர் பண்ணி பசியோடு இருக்கக்கூடிய ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை பண்ணுங்க. ஸோ அதுவும் வந்து நமக்கு ஒரு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும். நீங்க ஓனா ப்ரிப்பேர் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, வெளி இடங்கள்ல கூட வாங்கி உங்களால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. அதே மாதிரி புண்ணிய காரியங்கள் அதிகமா நடக்கக்கூடிய இடங்கள்ல போய் கலந்துக்கோங்க. குறிப்பா கோவில் கும்பாபிஷேகம் பண்ற இடம், அதே மாதிரி கோவில்ல அன்னதானம் போடுற இடம். ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகமா போய் நீங்க பங்கெடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்துல வந்து ஃபேமிலியோட குலதெய்வத்தை வழிபடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன். குலதெய்வ வழிபாடு, அதே போல வந்து இந்த நேரத்துல வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அது விநாயகர். முக்கியமான ரெமெடி அப்படின்னாக்கா அது ஏழை எளியவங்களுக்கு அவங்களுக்கு வயிறார உணவிடுறது இந்த நேரத்துல சிறப்பு. இந்த ரெமெடிஸ் மட்டும் பண்ணுங்க. அதிகமான குழப்பத்தன்மைகள் இந்த நேரத்துல வரும். ஏன்னா ஜென்ம குரு ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து இதுவா அதுவா அப்படிங்கிற அந்த டிசிஷன் மேக்கிங் பிளான்லாம் இப்போ போயிட்டு இருக்கும், மைண்ட்ல நிறைய ஓடிட்டு இருக்கும். ஸோ அதுல நீங்க தெளிவடைகிறதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க. மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. ஸோ அதை நீங்க ப்ராப்பரா பண்ணாலே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி டிராவல் பண்ணும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவான ஆராசை நம்ம இக்னோர் பண்ணிட்டு பாசிட்டிவான ஆராசை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அந்த சனி வக்ர நிவர்த்திக்கான ஒரு காம்பினேஷன் ஆஃப் ப்ரிடிக்ஷன். ஸோ இந்த பலன்கள்ல சில நெகட்டிவான பாயிண்ட்ஸ் இருக்கு, நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுபத்துவமா, நெகட்டிவ் கூட பாசிட்டிவா மாறி சுபத்துவமா எல்லாமே நமக்கு நல்லபடியா நடக்கும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்தை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது என்னுடைய அடுத்த கட்ட ஆராய்ச்சிக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.